பிஎம்சி தேர்தல் பற்றி அண்ணாமலை வந்து இப்போ ஒரு அதிரடியான ஃபேஸ்புக் பதிவு ஒன்று பண்ணியிருக்காங்க. அதில் அண்ணாமலை என்ன சொல்கிறார் அப்படின்னா, மும்பை மக்கள் மிக தெளிவான முறையில் தங்கள் தீர்ப்பை வழங்கியுள்ளனர். பிஎம்சி தேர்தலில் MAGAYUTI கூட்டணி பெற்ற இந்த வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி வளர்ச்சிக்கு முன்னுரிமை அளிக்கும் ஆட்சிக்கு கிடைத்த ஒரு மகத்தான அங்கீகாரமாகும். உள்ளாட்சி அமைப்புகளின் அடிமட்டத்திலிருந்து நாடாளுமன்றம் வரை இது ஒவ்வொரு குடிமகனுக்கும் உண்மையான உறுதியான வளர்ச்சியை வழங்கும் முப்பெரும் இயந்திரமாகும். மக்களை பிளவுபடுத்தும் நோக்கில் பிரிவினைவாத கதைகளை எதிர்க்கட்சிகள் பரப்பிக் கொண்டிருந்த போது மும்பை மக்கள் ஒற்றுமை, முன்னேற்றம் மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை தேர்ந்தெடுத்துள்ளனர். இந்த அற்புதமான வெற்றிக்காக மகாராஷ்டிரா முதல்வர் திரு தேவேந்திர பட்னாவிஸ் அவர்களுக்கும், துணை முதல்வர் திரு ஏக்நாத் ஷிண்டே அவர்களுக்கும், பாஜக தொண்டர்களுக்கும் மற்றும் MAGAYUTI கூட்டணியின் தலைவர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் தொலைநோக்கு பார்வை கொண்ட மத்திய கொள்கைகள் மற்றும் திறமையான மாநில நிர்வாகிகளின் கீழ் மும்பை உட்கட்டமைப்பு, நகர்ப்புற மேம்பாடு மற்றும் குடிமக்களின் நலன் ஆகியவற்றில் புதிய முன்மாதிரிகளை உருவாக்கி வருகிறது. இந்த ஆட்சிக்கு மக்கள் தங்கள் வாக்குகளால் வெகுமதி அளித்துள்ளனர். மும்பை மக்களை மொழி மற்றும் பிராந்திய ரீதியாக பிரிக்கும் தோல்வியடைந்த உத்தியை எதிர்க்கட்சிகள் நம்பியிருந்தன. இருபதாம் நூற்றாண்டின் அந்த பழங்கால உத்தியை மக்கள் திட்டவட்டமாக நிராகரித்து விட்டனர். நமது என்டிஏ அரசாங்கம் வளர்ச்சி, உட்கட்டமைப்பு, வேலைவாய்ப்புகள் மற்றும் முன்னேற்றம் பற்றி பேசும்போது எதிர்க்கட்சிகள் பிராந்திய விரோதம் என்ற காலாவதியான கதைக்களத்தையே பற்றி கொண்டிருந்தன. மும்பை மக்கள் பிரிவினைவாதத்தை விட ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளையே தேர்ந்தெடுத்துள்ளனர். மும்பை மக்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து அந்த ஃபேஸ்புக் பதிவில் சொல்லியிருக்காரு.